இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை. இன்றைக்கி வந்து தங்கம் விலை எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட் gold ரேட்டோட ஒரு கிராமோட விலை வந்து இன்றைக்கி ஆறாயிரத்தி அறநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. ஒரு சவரன் எட்டு கிராமோட ரேட் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபது ரூபா. இன்றைக்கி gold ரேட்டில் வந்து எந்த மாற்றமுமே இல்லை. நேற்று என்ன ரேட்டோ அதே ரேட்டு தான் வந்து கன்டினியூ ஆகிட்டுருக்கு. silver rate பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து ninety three rupees, one K G வந்து நைன்ட்டி த்ரீ தௌசண்ட். நேற்று ரேட்டு தான் வந்து சில்வர்லேயும் வந்து கன்டினியூ ஆகுது. எந்த சேஞ்சஸும் இல்லை, இன்க்ரீஸும் ஆகலை, டிக்ரீஸும் ஆகலை. Next twenty four carat gold rate பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. எட்டு கிராமோட ரேட் வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறுபா.